வந்து வேணும்னே பழிவாங்கும் நோக்கத்தோட தான் வந்து இந்த ரைடே பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இடி மேல வந்துட்டு இருக்கு. கோர்ட்டும் அதை வந்து உறுதிப்படுத்துது.
கோர்ட் உறுதிப்படுத்திட்டா?
ஆமா, அது அந்த விசாரணை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துருக்காங்க.
தடை. அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க தடை.
எந்த அதிகாரிகள் மேல?
இப்ப இந்த
இடி அதிகாரி
தமிழ்நாடு அரசாங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோர்ட் தடை விதித்தது.
அது எவிடன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
அது இன்னும் முழுமையடையாத ஒரு சம்பவமா இருக்கு.
அது தெரியல.
அதுக்குள்ள நீங்க எப்படி இவ்வளவு நீங்க விவரமா போவீங்க? 1000 கோடி எதை வச்சு சொல்றீங்க? என்ன ஆவணங்களை நீங்க கைப்பற்றி அதை வெளிக்கொண்டாருவீங்க?
இல்லை, 1000 கோடின்னு சொன்னது எனக்கு பொறுத்த 1000 கோடிங்கிறது தவறு தான். முதல்ல லட்சம் கோடின்னாங்க, அது சில இதாகிறதுக்கு 1000 கோடிங்கிறது தவறு தான். அது கூடத்தான்.
சார், இப்போ உங்கள் வழக்கை எழும்பூர் நீதிமன்றத்தில் தடை விதிப்பு பண்ணதுக்கு சென்னை ஹைகோர்ட் வந்து உங்களை திருப்பி ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு அதை வந்து தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வழக்கு இன்னைக்கு காலையில் சொல்லியிருக்காங்க.
அந்த வழக்கு
இந்த நீங்கள் யூடியூப் சேனலுக்கு ஒரு நீதிமன்றத்தை பற்றி தவறாக பேசினா ஒருத்தர் வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இப்போ காலையில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த ரத்து பண்ணியிருந்தாங்க எழும்பூர் உங்களை
எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ எனக்கு வந்து 260 வழக்கா அதில் அது ஏதோ
பேசப்படுது.
அதை உங்க எழும்பூர்ல சார் உங்க மேல போட்டிருந்த வழக்கை விசாரிக்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
கேட்டுக்கிற வேண்டியதான். அது
ஆனா அவர் திருப்பி ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காரு. அந்த வழக்கை வந்து நீங்க ஏப்ரல் மாதத்துல அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை தாக்கல் செய்யணும் சென்னை நீதிமன்றத்தில் உங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
மீண்டும் விசாரிக்கிறதுக்கு அவங்க
என்ன வழக்கு அது?
அந்த யூடியூப் சேனலுக்கு நீங்க நீதிமன்றம் வந்து
யூடியூப் பார்த்தது.
நீதிமன்றத்தை பத்தி ஒரு விமர்சனம் செய்ததா ஒரு குற்றச்சாட்டு நீங்க வந்து ஒரு கோர்ட்ல கொடுத்துருக்கீங்க.
தவறுதலா
அந்த கோர்ட்ல வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப மறுபடியும் அதை விசாரிக்க சொல்லி இப்ப உயர்நீதிமன்றத்தை வந்து
அது ஒன்றும்
சார், இன்னைக்கு முதல்ல
வழக்கு விசாரணை, அது நீதிமன்றம் ஏறுறது இறங்குறது, சிறை
இப்ப அரசியல் வந்து நீதிமன்றங்கள் மூலமா தான் அரசியல் நடக்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்திருக்கு.
விமர்சனம் இல்லை, நான் தான் வைக்கிறேன். இப்போ நம்ம உதாரணமாக ஒன்று சொல்லுவோம். இப்போ நீட்டு தேர்வு எழுதணுமா வேணாமா? யார் முடிவு எடுக்கணும்? சட்டமன்றம், பாராளுமன்றம். ஆனால் வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது, நீதிபதி எழுதலான்னு. இப்போ காவிரியில் எனக்கு தண்ணி தரணும், இது யார் முடிவு செய்யறது? எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாக தான். கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்தது தான். ரெண்டு கட்சி, காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ ஒரே பதில சொல்லும், அதோட தூக்கி போட்டுரும். முடிவெடுக்கிறது யாரு? நீதிமன்றம். இப்போ எது ஒன்றுன்னு சொல்லுங்க, எது ஒன்று, எந்த வழக்கு ஒன்றுன்னு சொல்லுங்க, எந்த மக்கள் பிரச்சனையும் கடைசியாக நீதிமன்றத்துக்கு தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விடும்போது நீதிமன்றம் கூடும் கூடாதுன்னு சொல்லி விட்டுரும். அப்போ நாட்டை ஆள்றது நீதிமன்றமா, சட்டமன்றம், பாராளுமன்றமா? இந்த கேள்வி எழுதா எழாது? இது ஒரு இதுக்கு வச்சுக்கோங்க. நீட்டு தேர்வு பாதிக்கப்படுறாங்க மக்கள், நல்லா தெரியுது. எளிய மக்கள், சிற்றூர்கள் இருக்கிற அடித்தட்டு பிள்ளைகள் வந்து இந்த மருத்துவம் படிக்கிற கனவு, கல்வி கனவாயிருச்சு. அது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. அப்போ அதை வந்து நீங்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்து கட்டமைக்கப்பட்ட அதிகாரம் சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் விவாதித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணுமே ஒழிய அதை நீதிமன்றத்துக்கு சாட்டி விட்டுறது, தள்ளி விட்டுறது. அது இவர் என்ன நினைக்கிறாங்களோ அதை நீதிபதிகள் வாயால் சொல்ல விட்டுறது. சொல்ல விடும்போது நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு, சட்டத்தை மதியுங்கள்.
அப்படிதானே நீங்க சொல்றீங்க. இதுதானே நீண்ட காலமா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இங்க சட்டமன்ற பாராளுமன்ற ஜனநாயகம், இந்த மக்களாட்சி என்பது வெற்று வார்த்தையாகி நீதிமன்ற ஆட்சி தான் நடக்குது. இப்போ உதாரணமா மக்களுக்கு இந்த டாஸ்மார்க்குக்கு ஒரு டாஸ்மாக்கு மூடணும், மதுவை மூடணும், மதுக்கடையிலே மூடணும்னு ஒரு பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. அதுல அந்த நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பு, அரசின் கொள்கை முடிவுல நாங்க தலையிட முடியாது. அரசு ஒரு கொள்கை முடிவு எடுக்குது, நீட்ல இருந்து எங்களுக்கு விலக்கு வேணும், அரசு கொள்கை முடிவு எடுக்குது, அந்த வழக்கை அரசே தொடுக்குது. அது பொதுநல வழக்கு. எது? டாஸ்மார்க் மூட சொல்லுது. இது அரசின் வழக்கு. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது? இல்ல நீ நீட்டை எழுதணுங்குது. இப்ப பொதுவா பாக்குற நமக்கு குடிக்கிறதுல விலக்கு வேணும்னா அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்ற நீதி, பிள்ளைகள் படிக்கிறதுல நீ தலையிட்டதை நிறுத்துனா இல்ல அரசின் அதை வந்து நீ எழுதுங்குது, அரசின் கொள்கை முடிவுக்கு எதிராக இருக்குது. இப்ப இந்த நீதிமன்றத்தையும் இந்த தீர்ப்பையும் பொதுவான ஒரு மனிதனா நீங்க எப்படி பார்ப்பீங்க?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.